ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைவராலும் எதிர்பார்த்து கொண்டிருந்த கிராம ஊராட்சி செயலர் பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அருமையான சூப்பரான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்கள் இந்த பதவிக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 9/11/2020. ஸோ இந்த பதவிக்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா இன்று தான் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இதற்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகத்துருகம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட கிராம ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா ஊராட்சி செயலர் பதவிக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பதவிக்கு முதல்ல எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்துட்டு அதன் பிறகு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டுட்டு டீட்டெயில்ஸை நம்ம ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதற்கான விண்ணப்ப படியும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை பூர்த்தி செஞ்சிருங்க. பூர்த்தி செஞ்ச பிறகு தேவையான ஆவணங்கள் நகல் அனைத்தையும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து தொடர்புடைய ஊராட்சி ஒன்றிய தனி அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களிடம் நேரிலோ அல்லது பதிவஞ்சல் மூலமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ என்னைக்குள்ள விண்ணப்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா 9/11/2020க்குள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. இந்த பதவிக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,900 மற்றும் அனுமதிக்கப்பட்ட படிகள் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஊராட்சி செயலர் பதவிக்கு அறிவிப்பு வந்து எந்த ஊராட்சியில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊராட்சி செயலர் பதவியிடம் காலியாக உள்ள ஊராட்சியின் பெயர் முடியனூர். இன சூழ்ச்சி பார்த்தீங்கன்னா MBC and DC. இட ஒதுக்கீடு பார்த்தீங்கன்னா விமன் DW. So இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பொது பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா 1/7/2020 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா 18 முதல் 30 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஆதி திராவிடர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் பிற்படுத்தப்பட்டோர் பார்த்தீங்கன்னா 1/7/2020 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா 18 முதல் 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். அதுக்கடுத்த மிகவும் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா காலிடம் அறிவிக்கப்பட்ட ஊராட்சி பகுதிக்குள் வசிக்க வேண்டும். தகுதியான விண்ணப்பதாரர் சம்பந்தப்பட்ட ஊராட்சியில் இல்லாவிட்டால் அவ்வூராட்சியின் எல்லையை ஒட்டிய ஊராட்சியிலிருந்து விண்ணப்பிக்கும் தகுதி வாய்ந்த நபர்கள் பரிசீலனை செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய PDF link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.